பிரைட்டன்லேருந்து ஐ த்ரீ சிக்ஸ்டி என்றது சொல்கிறது. இந்த இதில் பாருங்க, இந்த கோபுரம் நான் காட்டுறேன் அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடை பாருங்க, எப்படி த்ரீ சிக்ஸ்டி எவ்வளோ தூரம் ஒலிம்பிட்டு பாருங்க, மேலே மேலே போய் கொண்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது அடி உயரத்துலேருந்து நாங்கள் இந்த சிட்டி வியூவை பார்க்குறோம். இதை வந்து இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். இந்த டைட்டானிக் கப்பல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டைட்டானிக் கப்பல் அந்த துறைமுகத்துலேருந்து தான் வெளிக்கிட்டது. அந்த இடம் நாங்களே பார்க்க போகிறோம். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் லண்டனில் பிரைட்டன் சிட்டியில் நிற்கிறோம். இந்த பிரைட்டன் சிட்டியில் வந்து நல்ல அழகான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் உண்டு. யாராவது உண்மையாக வந்து லண்டனுக்கு வர கிடைச்சா இந்த சிட்டி கட்டாயம் வாங்கும். நல்ல வடிவான இடம், நல்ல வடிவாக என்ஜாய் பண்ணலாம். இதில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இந்த இந்த இடம் நாங்கள் கீழே இறங்கி போகணும். இதால் கீழே இறங்கி போனீங்கன்னா இது வந்து கடற்கரை, இந்த பிரித்தானியா கீழ்ப்பக்கம் சவுத் பக்கம் வந்து நிற்கிறோம் நாங்கள். இது இந்த கடற்கரையில் இதில் வேற இந்த வீடெல்லாம் தலைகளாக கட்டின மாதிரி ஒரு டிசைனோட செய்து வச்சிருக்கோம். அதுக்குள்ள போய் அதில் கடை எல்லாம் இருக்குது. கீழே இறங்கி எல்லாம் சாப்பிடலாம். இது ஃபுல்லாகவே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் என்றபடியாக அந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடங்கள் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நாங்கள் இப்போ கீழே இறங்கி போகிறோம் பாருங்க. இப்படி இந்த இடங்களை அழகா நீட்டாக அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கிறோம். டூரிஸ்ட்டை கவரக்கூடிய மாதிரி எல்லாரும் வந்தால் இந்த காட்சிகள் எல்லாம் கண்ணுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாதிரி இந்த இடங்கள் எல்லாம் டிசைன் பண்ணி எப்படி வச்சுக்கணும்னு பாருங்க. இந்த இடங்கள் எல்லாமே கடைகள், அதாவது பப்புகள், அதாவது சாப்பாடு கடைகள், அது அது சொல்லி முழுக்கவே இந்த இடங்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கு. பாருங்க, இந்த வியூல எல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி எவ்வளோ சனம் வந்து நிற்கிறது பாருங்க. உண்மையாக அன்றைக்கு வெதர் உண்மையாக சூப்பரான வெதர், ஒரு கொஞ்சம் ஒரு மழை கிளைமேட் மாதிரி சாடியான குளிர், பதினேழு பதினெட்டு பாசு நிற்குதுன்னு. ஆனால் நல்லா இருக்கு இந்த வெதர் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கு. எப்படி கண்டு பாருங்க இந்த இடங்கள் எல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடை பாருங்க, எப்படி இந்த ஒரு வீடு உண்டு. நாங்கள் தலைகளாக கவுட்டு விட்டா அப்படி இருக்குமெண்டா அதே மாதிரி தான் இந்த இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இதை வந்து இந்த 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 வீட்டை டிசைன் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடை உண்டு. இந்த கடை இதுக்குள்ள உள்ளுக்குள்ளே வச்சு இதில் வேறு மக்கள் நினைக்கணும். இது வந்து ஒரு வீட்டை நாங்கள் கவுட்டு விட்டா எப்படி இருக்குமோ அது அந்த டிசைன் மாதிரி தான் இதை செய்திருக்கணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ரைட், இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிரைட்டன் ஐ த்ரீ சிக்ஸ்டின்னு சொல்லி இருக்கு பாருங்க. இந்த பிரைட்டன்லேருந்து ஐ த்ரீ சிக்ஸ்டி என்றது சொல்கிறது. இந்த இதில் பாருங்க, இந்த கோபுரம் நான் காட்டுறேன் அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி. இது நானூற்றி ஐம்பது அடி உயரம். இந்த நானூற்றி ஐம்பது அடி உயரத்தில் பாருங்க, நாங்கள் ஏறி மேலே போவோம். இந்த சிட்டின்ற வியூ ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். அதான் இந்த த்ரீ சிக்ஸ்டின்றது முந்நூற்றி அறுபது பாயம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சிட்டின்ற வியூ பார்த்தீங்கன்னா எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் மேலே இந்த டொப் வியூ, அதாவது கிரவுண்ட் லெவல்லேருந்து நானூற்றி ஐம்பது அடி உயரம் நாங்கள் மேலே போய் பார்த்து அந்த சிட்டி வியூ எப்படி இருக்குமன்றதை நீங்கள் பார்க்கக்கூடியா இருக்கும்.
இங்கே வந்து என்னென்னா நார்மலி ஒரு சம்மர் டைம் வந்து நிறைய ஆட்கள் இங்கே வாரதாம். ஸோ இங்கே இருக்கிற ஆட்கள் அப்படின்னு சொல்லினா வந்து இந்த இந்த இடத்த இந்த சிட்டி வியூ எல்லாம் பார்த்து இங்கே வந்து தங்கி நின்று இங்கே வந்து நிறைய இந்த பப்புகள் அதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ ஆட்கள் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது. ஒரு பிரிட்டன் பிரித்தானியாவில் லண்டனில் வந்து இது வந்து இது அவுட் ஆஃப் லண்டன் தான் பிரைட்டன். ஆனால் இது ஒரு பழைய ஏன்சியன் சிட்டி ஒன்று சொல்லி நல்ல வடிவாக நீட்டாக டிசைன் பண்ணி வச்சுக்கிறோம். இங்கே வந்து போர்டிங்கள் எல்லாம் போகலாம், கப்பலில் நாங்கள் விசிட் பண்ண வேண்டாம் விசிட் பண்ணலாம். இப்போ நாங்கள் ஐ த்ரீ சிக்ஸ்டியில் ஏறுறதுக்கு இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு மேலே போக போகிறோம். இந்த டிக்கெட் கவுண்டர் தான் இது பாருங்கள். இந்த டிக்கெட் எடுக்கிற இடம் தான் இது. இந்த டிக்கெட் கவுண்டருக்கு உள்ளே போகிறோம் பாருங்கள். இதுக்குள்ளே ஆட்கள்லாம் நிற்கணும் இந்த நார்மலி வந்து எடுக்கிறதுக்கு. ரைட், நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அந்த ஐ த்ரீ சிக்ஸ்டி இதில் ஏறுறதுக்கு வந்து இதில் ஏறுறதுக்கு நாங்கள் இப்போ என்ன போகிறோம், உள்ளே போக போகிறோம். இதுக்குள்ளெல்லாம் போகிறது போகிற இடங்களே பாருங்கள் எப்படியெல்லாம் டிசைன் பண்ணி கடையிலெல்லாம் போட்டு எல்லாத்தையுமே எப்படி மேக்ஸிமம் யூஸ் பண்ணி வியாபாரம் செய்யலாமோ அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி வச்சுக்கேன் பாருங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் நிற்க போயினோம். இதுக்கு கூட இது வந்து மேலே நாங்கள் இப்படியே போக போகிறோம். மேலே இந்த இடத்துக்கு போக போகிறோம். இதில் வந்து இதுக்குள்ள எல்லாரும் வந்து டிக்கெட் எடுத்து உள்ள வந்துட்டோம். நாங்கள் இதுக்குள்ள இடங்கள் எல்லாம் இருக்குது. இந்த வியூக்குள்ளால நாங்கள் இந்த சிட்டியை வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். அந்த இதெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேலே மேலே போய் கொண்டிருக்கு. இந்த உயரம் வந்து கூட்டிக்கொண்டு போகுது. இப்போ நாங்கள் நார்மலி இந்த வியூ வந்து இன்னும் போக போக இந்த டாப் வியூ எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த சிட்டியின் வியூ நான் மேலே போகட்டு காட்டுறேன் பாருங்க என்ன மாதிரி இருக்கு. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தூரம் வந்துட்டோம். இன்னும் மேலே எழும்புற கிட்டத்தட்ட அறுபது தூரம் மேலே எழும்பிட்டோம். அந்த வியூவில் வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சிட்டிலாம் அப்படி இருக்குன்னு பாருங்க. வியூவில் பாருங்க, இந்த இடங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் லேட்டஸ்ட் வீடியோவிலே நாங்கள் போடுவோம். இந்த பிரைட்டன் சிட்டி வந்து டூ டூரிஸ்டுக்கு பேர் போன ஒரு சிட்டி உண்டு. இங்கே வந்து நிறைய என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இந்த இதை வந்து காணொலி பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்துருக்கிறோம். நல்ல அழகான ஒரு வடிவான சிட்டி உண்டு இந்த பிரைட்டன் சிட்டி. இந்த ஐ த்ரீ சிக்ஸ்டியில் இப்போ நாங்கள் மேலே மேலே போய் கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நானூற்றம்பது அடி உயரம். நான் நினைக்கிறேன் இந்த ஒரு ஆளுக்கு எவ்வளோ டிக்கெட் காசு?
Twenty pound fifty pence.
Twenty pounds. Yeah, twenty twenty pound twenty pounds twenty pounds and fifty pence வந்து ஒரு ஆளுக்கு.
Fifty twenty pound and fifty pence.
ஸோ ஒரு சூப்பர் இடம். ஒரு லண்டனில் வந்து பிரித்தானியாவில் ஒரு சவுத் பார்ட்டில் இருக்கிற கடற்கரையோட இருக்கிற ஒரு வடிவான அழகான ஒரு சிட்டி. ஸோ இந்த சிட்டி சம்மந்தமான காணொலி தான் நாங்கள் பதிஞ்சு கொண்டிருக்கோம். பாருங்க, இப்போ இந்த வியூ எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
Or one hundred and sixty-two metres. Some landmarks to point out to you today. If you look north beyond the city, you'll see the South Downs, which stretches from Hampshire in the west all the way down to the East Sussex coast. This is a hundred miles of beautiful English countryside. If you look to your east, you're gonna see Brighton's famous Palace Pier, which opened in eighteen sixty-six, closed to the public.
So இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது அடி உயரத்துலேருந்து நாங்கள் இந்த City view பார்க்குறோம்.
Brighton's famous Palace Pier, which opened in eighteen ninety-nine.
இதில் வந்து நீங்கள் பார்க்க தெரியுது, அந்த கிரவுண்ட் மாதிரி இடம் வந்து கீழே அண்டர் கிரவுண்ட் கார் பார்க்கிங், ஒரு ரெண்டு ஃப்ளோரில் கார் பார்க்கிங் இருக்கு. என்ன கார் பார்க்கிங் இருக்குது. இது அதை பார்த்தா மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் மாதிரி இருக்குது, சுத்த வர கார் பார்க்கிங். அதை விட கீழே கீழேயும் கார் பார்க்கிங் இருக்குது. நாங்கள் அந்த இடத்துலேயே அந்த கார் பார்க் வந்து பார்க் பண்ணக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கார் பார்க்குன்றது தெரியுது பாருங்க. அது கீழே இந்த கிரவுண்ட் மாதிரி இருக்கிற கீழே அண்டர் கிரவுண்ட் ஃபுல்லாகவே கார் பார்க்கிங்காக இருக்குது. உண்மையிலே இந்த சுற்றுலா பிரியாணியில் காணி கவரக்கூடிய மாதிரி இந்த சிட்டி அப்படி டிசைன் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ வந்தவே திருப்பி வரக்கூடிய மாதிரி, ஆல்ரெடி வந்தால் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி சகல வசதிகளுமே இங்கே சேரிக்கணும். நிறைய ஆட்கள் இந்த இந்த சிட்டிக்கு வந்து போயினோம். ஒரு சம்மர் வெக்கேஷன் என்றாலும் இந்த சிட்டி வந்து நிறைஞ்சு கொண்டே இருக்குமாம். ரைட், இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கெல்லாம் முன்ன யார் கூட்டிக் கொண்டு வரேன்டா இந்த ப்ரோ தான். என்னடா பிரைட்டன் சிட்டி. இப்போ அடுத்தது வந்து இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். இந்த டைட்டானிக் கப்பல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டைட்டானிக் கப்பல் அந்த துறைமுகத்துல தான் வலிக்கிட்டது. அந்த இடம் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு thanks இன்றைக்கு இவ்வளோ இடம் கொண்டு வந்ததுக்கு. இந்த இடமெல்லாம் கூட்டி கொண்டு வந்து சுற்றுறது ப்ரோ தான். ப்ரோ, அடுத்த இடம் சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்கு. இதிலும் பார்க்க பெஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். என்ன உண்மையிலே ஒரு பெஸ்ட் இடம். ஆனால் யாருக்கு விலை கிடைச்சா வாங்குவேன் என்ன?
கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கணும் இந்த இடங்களை.
ஓகே, யாம்பற்ற இன்பம் பெருகை வையகம். ஸோ அதில் வந்து உண்மையாக எல்லாருமே எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்றதுல பேட்டரி கற்றுக்கிடம் இல்லை என்ன, எல்லாரும் பார்க்கணும். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா லண்டன்ல இந்த பிரைட்டன் சிட்டிக்கு வாங்க என்ன,
மற்ற த்ரீ I three sixty வந்து பாருங்க எல்லாரும்.
ஐ த்ரீ சிக்ஸ்டி வந்து பாருங்க அப்படியான இடத்துக்கு. Thank you.